நல்லா கார சட்னி வச்சுட்டு நல்லா ஒரு பீஸ் எடுத்து நல்லா மிளகா சட்னியில் நல்லா துவச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வச்சுட்டு சூப்பராக சாப்பிடலாம். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நைட்டு டிஃபனுக்கு வந்து ஆந்திரா ஸ்டைலில் பெசரட்டு பெசரட்டு பண்ணுவோம் பார்த்தீங்களா. பாசிப்பருப்பு பச்சை அரிசி எல்லாம் ஊற வச்சு பெசரட்டு பண்ணுவோம். நம்ம உரப்படை விடுற மாதிரி அவங்க வந்து இந்த தோசையை தான் சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஹை ப்ரோட்டீன் இது. பாசிப்பருப்பு ஊற வச்சு செய்யறதால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ப்ரோட்டீனும் அதிகமாக கிடைக்கும். குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இது ஒரு ஆந்திரா டிஷ்ஷு. இதுக்கு என்னென்ன போட்டு ஊற வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆந்திரா பெசரட்டு பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு வந்து இந்த முழு பாசிப்பருப்பு. இப்போ காலையில் ஆகுது, நைட்டு செய்யறதுக்கு நான் இப்போவே ஊற வைக்கிறேன். இப்போ ஊற வச்சாதான் நைட்டு நம்ம அரைக்கும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி தோலோடு இருக்கணும் பாசிப்பருப்பை, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும், சத்தும் அப்படியே இருக்கும். இதில் வந்து நம்ம இதால் ரெண்டு டம்ளர் போட போகிறேன். ரெண்டு படி, ரெண்டுக்கு ஒன்று, அதான் கணக்கு. ரெண்டு ரெண்டு படி பாசிப்பருப்புனா ஒரு படி பச்சரிசி. இப்போ இது வந்து அரை கிலோ அரை கிலோ பாக்கெட் பிரித்து போட்டால் இதெல்லாம் ரெண்டு இருக்குது, ரெண்டு போட்டாச்சு. இப்போ இது பச்சரிசி, பச்சரிசியில் ஒன்று போடுவோம். அதான் தோசை வந்து கரெக்டாக ஊற்றி எடுக்கும்போது நல்லா இருக்கும். பச்சரிசி போடுங்க, புழுங்கலரிசி வேண்டாம். பச்சரிசி போட்டால் தான் டேஸ்ட், அந்த ஆந்திரா ஸ்டைல் அந்த டேஸ்ட் கரெக்டாக வரும். ரெண்டுக்கு ஒன்று பச்சரிசி போடுறேன். எல்லாம் ஒன்றாவே ஊற போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வெந்தயம் எடுத்திருக்கேன், நிறைய போட்டுறாதீங்க. இதை பாருங்க எவ்வளோ போடுறேன்னு சொல்லிட்டு. சும்மா ஒரு பிசு பிசுப்பு தன்மைக்காக தான், வாசமாகவும் இருக்கும். இது போயிட்டு அந்த தோசையை வந்து உடையாமல் பார்த்துக்கும், அந்த பிசு பிசுப்பு குழ குழப்பு இருக்கும். அதனால் ஒரு கால் ஸ்பூன், குட்டி ஸ்பூனால் கால் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே ஒன்றா ஊறட்டும். இது நைட்டு தான் நம்ம அரைக்க போகிறேன். இப்போ காலையில் ஊற வச்சுருக்கேன். இந்த பருப்பு ஊறுறதுக்கு லேட்டாகும். சரியாக ஊறலைன்னு வச்சுங்களேன், ஒரு நல்லா மையாது மிக்சியில் போடும்போது. அதனால் இப்போ ஊற வச்சாதான் நைட்டு அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஊறட்டும். நல்லா ஊறிடுச்சு. பாசி பருப்பு அரிசி வெந்தயம்லாம் ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, சூப்பராக ஊறிடுச்சு. இது கூட இப்போ என்னென்ன போட்டு அரைக்கணும் அப்படின்னா, சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் சீரகம். ஏன்னா நான் அரை கிலோ பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக ஊற வச்சிங்கன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நான் ஒரு பத்து பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே போட்டு தான் நம்ம அரைக்கணும். அரைச்சி முடிச்சுட்டு கொஞ்சம் பெருங்காயம் கூட இதில் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அரைச்சி மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். இது வந்து தோசை மாவு, பெசரட்டுக்கான மாவு. இதுக்கு ஒரு சட்னி அரைக்கணும். செம்மையாக காரமாக சட்னி அரைச்சிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பூண்டு சட்னி அரைக்க போகிறேன் இன்றைக்கி. இந்த கார சட்னி காஞ்ச மிளகா ஒரு இருபது காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பூண்டு முழுசாக உரிச்சு வச்சுருக்கேன், முழு பூண்டையும் உரிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய். இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு நல்லா நுணுக்கிட்டு கொஞ்சம் உப்பு வச்சு அரைச்சிட்டிங்கன்னா, நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா திக்கு பேஸ்ட்டாக அரைச்சிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த பெசரட்டு கூட தொட்டுக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த துவையிலையும் அரைச்சிருவோம். இதை மாவு வந்து தோசை மாவையும் இப்போ அரைச்சிடலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பாருங்க, கெட்டியாக இருக்கு பாருங்க. அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்க பாருங்க, கெட்டி மாவாக இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ரோஸ்ட் மாதிரி வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், அடை மாதிரி வேணும்னாலும் இதை ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கிறேன். ஏன்னா பாசி பருப்பு இல்லைங்களா, நல்லா வாய்வாக இருக்கும். அதனால கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த அளவு கலந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா தோசை வந்து வ சுடுறதுக்கு, நல்லா ரோஸ்ட் மாதிரி சுடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மிளகா சட்னி அரைச்சி வச்சிருக்கேன். எவ்வளோ ரெட்டிஷாக சூப்பராக இருக்குது பாருங்க. இவ்வளோ காரம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் புளி வச்சு அரைச்சிக்கோங்க, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். எங்களுக்கு புளிலாம் பிடிக்காது. மிளகா பூண்டு தேங்காய் வச்சு, தேங்காயே கொஞ்சம் வந்து காரத்தை குறைக்கும், அதனால் வச்சுருக்கேன். இது அப்படியே தொட்டுக்க கூடாது, நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கலந்துட்டு தான் தொட்டுக்கணும். இப்போ சட்னி ரெடி, தோசை ஊற்றிடலாம். தோசை எப்படி ஊற்றணும் அப்படின்னா, நான் ஒரு கரண்டி எடுத்து நல்லா போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்புறம் நல்லா ரோஸ்ட் மாதிரி நல்லா வரும். இது தேய்ச்சிட்டு இந்த வெங்காயமும் கொத்தமல்லி புதினாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து லைட்டாக அப்படியே தூவி விட்டுக்கோங்க. பெசரட்டுக்கெலாம் வந்து வெங்காயம் பச்சை மிளகா கூட போடுவாங்க. நான் நிறைய போட்டு அரைச்சிட்டேன். அதனால எக்ஸ்ட்ராவாக பச்சை மிளகாய் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், குழந்தைகளுக்குலாம் வாயில் போயிட்டு மாட்டும், சாப்பிடும்போது உரைக்கும் ரொம்ப. அதனால் நான் பச்சை மிளகா போடல, வெங்காயமும் கொத்தமல்லி புதினாவும் போட்டிருக்கேன்.
இந்த தோசைக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான். நல்லெண்ணெய் நெய் ஊற்றலாம், ஆனால் நல்லெண்ணெய் தான் சூப்பராக மேட்சாக இருக்கும். மிளகா சட்னிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கலந்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். இப்போ வெங்காயத்தெல்லாம் லேசாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருவோம். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அழகாக அப்படி திருப்பி போட்டுற வேண்டியதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. அந்த கார சட்னி செம்மையாக மேட்சாக இருக்கும். தேங்காய் சட்னியும் போட்டுக்கலாம், சாம்பார் வச்சுக்கலாம், தக்காளி சட்னி போட்டுக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் கார சட்னி தான் ஸ்பெஷல். இந்த பக்கமும் வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இந்த பக்கமும் வெந்துருச்சு, இதை எடுத்துருவோம். சூப்பராக இருக்கு பாருங்க, தோசை ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி எல்லா தோசையுமே சுட்டு ரெடி பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ஆந்திரா பெசரட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காம்பினேஷன் என்ன, நல்லா கார சட்னி ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாமா? நல்லா வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எது வேணால் தொட்டுக்கலாம், தேங்காய் சட்னி தொட்டுக்கலாம், சாம்பார் தொட்டுக்கலாம், இஞ்சி சட்னி தொட்டுக்குவாங்க. ஆனால் எனக்கு இந்த கார சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். நல்லா நல்லெண்ணெய் போட்டு நல்லா போட்டு நல்லா நல்லெண்ணெய் போட்டு நல்லா குழச்சிட்டு இதோட சேர்த்து சாப்பிட்லாம். நல்லா கார சட்னி வச்சுட்டு நல்லா ஒரு பீஸ் எடுத்து நல்லா மிளகா சட்னியில் நல்லா துவச்சிக்குவோம். நல்லா இந்த மாதிரி வச்சுட்டு சூப்பராக சாப்பிடலாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.